Thanikachalam Nagar A block, 2வது பிரதான சாலை, 1வது குறுக்கு தெரு, தணிகாச்சலம் நகர் ஏ பிளாக். இதுதான் KRM public school. மிகப்பெரிய பள்ளிக்கூடமாக இருக்கிறது. இந்த வழியாக வந்தேன். இதை பார்த்து அது எங்கே இருக்கிறது என்பதற்காகத்தான் இந்த வீடியோவை பதிவு செய்தேன். நான் நடந்துதான் அங்கே சென்றேன். நடைப்பயணம். வாழ்க்கையிலே நடந்து பயணிப்பது நடைப்பயணம். தற்பொழுதெல்லாம் வாகன வசதிகள் இருக்கிறது, பலவிதமான வாகன வசதிகள். ஆனால் ஒரு 2000 வருடங்களுக்கு முன்பு அல்ல அதற்கு முன்பு மக்கள் சென்றார்கள், நடந்தே சென்றார்கள். அவர்களுடைய பயணம் நடைப்பயணம்தான். அதில் மாற்று கருத்துக்கே வழியில்லை. நடைப்பயணம். சிலர் செய்த பயணங்களை பற்றி நான் உங்களுக்கு தெரிவிக்கப் போகிறேன். ஒருவர் சென்னையிலிருந்து அமெரிக்காவிற்கு நடந்தே சென்றார். ஆங்காங்கே ஆறுகள் கடல்கள் வந்தால் அவர் ஒரு படகின் மூலம் கடந்து சென்று விடுவார். பாரத மக்கள் மருந்தகம் இங்கே தான் இருக்கிறது. அப்படி பலர் நடைப்பயணம் மேற்கொண்டார்கள். ராமானுஜர் அவர் காசிக்கு சென்றார். கங்கை நதி வரை சென்று வந்தார். சுமார் 2000 கிலோமீட்டர் இருக்கும். நடந்தே சென்று திரும்பி வந்தார் ராமானுஜர். நான் சொன்னது போல ஒருவர் 2 வருடங்கள் ஆனது அமெரிக்காவிற்கு செல்வதற்கு. 2 வருடங்கள். அதை யாத்ரி என்றும் அழைக்கின்றனர். யாத்ரிகர்கள். யாரெல்லாம் நடந்து பயணம் செய்கிறார்களோ அவர்களெல்லாம் யாத்ரிகர்கள்.
சென்னையிலிருந்து திருப்பதிக்கு அந்த குடையை எடுத்துக்கொண்டு நடந்தே செல்கிறார்கள். சுமார் 175 கிலோமீட்டர். அதுபோல பழனிமலைக்கு பல இடங்களில் இருந்து நடந்தே செல்கின்றனர். இந்த காவடியை தலையில் சுமந்து கொண்டு செய்கின்றனர். இன்னும் சிலர் கேரளாவிலே அங்கே பயணம் மேற்கொள்கின்றனர். ஐயப்பனை தரிசிக்க ஒரு பகுதி வரை சென்றுவிட்டு சுமார் 50 கிலோமீட்டர் மலைப்பாதை வழியாக, மரங்கள் வழியாக, காடு வழியாக, விலங்குகள் வரும் அந்த வழியாக அவர்கள் சென்று வருகின்றனர். போகும்பொழுது நடந்து சென்று விடுவார்கள். வரும்பொழுது பம்பா நதி வரை வந்து பிறகு அவர்கள் பேருந்து மூலம் அல்லது கார் மூலம் வந்து விடுவார்கள். இப்படி உலகத்திலே அதிகமாக நடந்தே பயணம் செய்பவர்கள் தமிழர்கள்தான். அவர்களுக்குத்தான் அப்படி ஒரு விருப்பம், நடந்தே செல்ல வேண்டும். அவர்களிடம் பணம் இருக்கும், வசதி இருக்கும், இருந்தாலும் இந்த நடைப்பயணம் அவர்களுக்கு ஒரு விருப்பமான செய்கையாக இருக்கிறது. திருவண்ணாமலைக்கு சென்றால் ஒரு 13 கிலோமீட்டர். அதுவும் அந்த பௌர்ணமி நாளில் பல முறை நான் சென்று வந்துள்ளேன். எத்தனையோ வருடங்களாக ஒரு 4 முறை இதுவரை சென்றுள்ளேன் வெவ்வேறு காலகட்டத்தில். இதுவரை நான் தனியாக சென்றதில்லை. நடைக்கு பயணம் எதற்கு? காலுக்குத்தான். காலுக்கு உறுதி. அதில் வேறு எந்த காரணத்தையும் சொல்ல முடியாது. சொல்பவர்கள் இருப்பார்கள். ஆனால் என்னை பொறுத்தவரையில் நடைப்பயணம் என்பது காலுக்கு உறுதி. பல இடங்களை நடந்தே நாம் சென்று அவற்றை பார்க்கிறோம். அது ஒரு மகிழ்ச்சி தான். பல இடங்களை, பலரை சந்திப்பது, அவர்களுடன் முடிந்தால் உரையாடுவது, அவருடன் வீடியோ எடுத்து எனது யூடியூப் சேனலில் சிதம்பரம் கொள்ளிடம் அதில் பதிவிடுவது. இந்த இடம் தணிக்காச்சலம் நகர் 80 அடி சாலை, அந்த வழியாகத்தான் வந்தேன். அப்படியே குளத்தூர் சென்று திரும்பி வந்து விடுவேன். அங்கே ஒரு உணவகம் இருக்கிறது, அதுவரை சென்றுவிட்டு பிறகு வந்து விடுவேன். இப்படித்தான் கடைசி பயணமாக இருப்பது மக்களுக்கு அந்த மரண ஊர்வலம்தான். ஒருவர் இறந்துவிட்டால் அவரை வைத்து கொள்ள முடியாது வீட்டிலே. அவரை ஒன்று புதைக்க வேண்டும் அல்லது எரிக்க வேண்டும். அதுதான் ஒரு மனிதனுடைய கடைசி பயணம். எனவே நம்முடைய பயணம் நாம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால் நல்ல எண்ணங்களோடு, ஒரு திட்டத்தோடு, ஒரு கொள்கையை நோக்கி நாம் பயணித்தால் நமது பயணம் சிறப்பாக இருக்கும். வாழ்வே ஒரு பயணம்தான். பிறந்த நாள் முதல் இறக்கும் வரை நம்முடைய பயணம் தொடர்ந்தே செல்கிறது. தொடரட்டும், பயணம் தொடரட்டும். இறுதி பயணம், இறுதி மூச்சு வரை நம்முடைய பயணம் தொடரட்டும் என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன். நண்பர்களே, என்னுடைய காணொளிகளை முழுவதுமாக நீங்கள் அதை காண வேண்டும். உங்கள் கருத்துக்களை சொல்ல வேண்டும். அதை நான் எதிர்பார்க்கிறேன். அதுதான் எனக்கு ஊக்கமாக தரும். புதியதாக பார்க்கக்கூடியவர்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுடைய கருத்துக்களை லைக் பண்ணி சொல்லுங்கள். அது எனக்கு ஒரு ஊக்கத்தை தருகிறது. அதற்காகத்தான் இந்த பயணத்தையே நான் மேற்கொள்கிறேன். இதுவரை ஒரு 6000 காணொளிகளை சிறியதாகவும் பெரியதாகவும் செய்துள்ளேன். அது என்னுடைய நினைவிற்காக, என்னுடைய பயணத்தின் வெளிப்பாடாக. எனவே நண்பர்களே, உங்கள் கருத்துக்களை நான் ஆவலுடன் எதிர்பார்க்கிறேன் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த நாள், இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே. வாழ்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு.